சிம்பிளாக டேஸ்ட்டாக க்ரீமியாக banana chocolate ice cream எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு மூணுலேருந்து நாலு பொருட்கள் தான் தேவைப்படும். நோ குக்குன்னு சொல்லலாம். எதுவுமே அடுப்பில் வச்சு ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. மிக்சி இருந்தால் மட்டும் போதும். அது மட்டும் இல்லாமல் மூணு நல்ல பழுத்த வாழைப்பழம் எடுத்துக்கலாம். இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் க்ரீமுக்கு உண்டான எல்லா பொருட்களையுமே இது கொடுத்துரும். இதை வந்து தேவையான அளவில் நம்ம கட் பண்ணிக்கலாம். நம்ம எப்படியுமே வந்து பார்த்திங்கன்னா மிக்சியில் தான் போட போகிறோம். இருந்தாலுமே நம்ம முதல்ல இதை ஃப்ரீஸ் பண்ணணும். ஸோ அதனால் ஓரளவுக்கு தின் ஸ்லைசஸாக கட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரீசரில் வைக்க போகிறோம். இது ஃப்ரீஸ் ஆகிறதுக்கு ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் ஆகும், அவ்வளோதான். ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்காது. இதே மெத்தடில் நீங்கள் ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி எல்லாமே பண்ணி பாருங்கள், எல்லாமே நல்லாயிருக்கும். இது மாதிரி ஏர்டைட் கண்டெய்னரோ பிளாஸ்டிக் கண்டெய்னர் எதில் வேணாலும் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். மூணு மணி நேரம் இல்லைனா ஓவர் நைட் கூட நீங்கள் அப்படியே விட்டுறலாம், நைட்டு ஃபுல்லாக. அடுத்த நாள் எடுத்தீங்க அப்படின்னா இந்த பழம் அப்படிங்கிறது ரொம்ப ஹார்டாக இருக்கும், நமக்கு எடுக்க முடியாத அளவுக்கு நல்லா ஃப்ரீஸாக இருக்கும். இப்போது இதை மிக்சியில் போட்டுக்கலாம். மிக்சி வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். இதுக்கப்புறம் ஸ்வீட் கண்டென்ஸ்டு மில்க், இதுதான் இதுக்கு ஸ்வீட்னஸை கொடுக்கக்கூடியது. இது இல்லைன்னா ரொம்ப கவலைப்படாதீங்க, கொஞ்சம் பவுடர் சுகர் போட்டுக்கலாம். கொக்கோ பவுடர் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன். நீங்கள் கண்டென்ஸ்ட் மில்க் பதிலாக மில்க் பவுடர் மில்க் கூட போட்டுக்கலாம். நான் வந்து காஃபி பவுடர் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா சாக்லேட் சிப்ஸ். இதெல்லாம் நல்லா ஃபைனாக அரைச்சதுக்கப்புறமா ஒரு கண்டெய்னரில் போட்டுடலாம். இதை திரும்ப எடுத்து நீங்கள் மிக்சியிலலாம் போட்டு அரைக்கணும்னு அவசியம் அவசியமே இல்லை. ஒன்ஸ் நீங்கள் செட் பண்ணிட்டீங்க, ரெடி பண்ணிட்டீங்கன்னா அப்படியே ஃப்ரீசரில் வச்சுட்டு ஓவர் நைட் விட்டுட்டீங்க அப்படின்னா ஈஸியாக செட் ஆகிடும். இதனோட ஃப்ளேவர் வேணும் அப்படின்னா, எக்ஸ்ட்ரா வேணும்னா ஸ்ட்ராபெரி பனானா, ப்ளூபெரி பனானா, இது மாதிரி நிறைய வெரைட்டிஸில் பண்ணலாம். மேங்கோ பனானா, இது எல்லாமே ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு இதே மாதிரி அரைச்சி பண்ணிட்டீங்கன்னா இதுக்கு சுகரெல்லாம் எதுவுமே தேவையில்லை. ஸோ அடுத்த நாள் நான் எடுத்து பார்க்குறேன் பாருங்கள், அப்படியே பஞ்சு போல் இருக்கும். வேணா கொஞ்சம் வனிலா எசன்ஸ் நீங்கள் போட்டுக்கலாம். அதெல்லாம் தேவையில்லை அப்படிங்கும்போது இதே உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டில் இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. டுவெல் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட் ஸ்டார்டிங் வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதுலேயுமே எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.